ஹலோ ஆல், இது பார்த்திங்கன்னா வருஷப்பரப்புக்கு எடுத்த வீடியோ, சாமி கும்பிட்டது. நான் இப்போ வீடியோ எடுத்து பார்த்தேன். பெருசாக வீடியோ லாங் வீடியோவே என்னால் இப்போல்லாம் போட முடியறதில்ல, கொஞ்சம் உடம்பு முடியாததுனால. சரி, இப்போ எடுத்து பார்த்தா நம்ம வீடியோ சரியாக நான் பெருசாக எடுக்காததுனால நான் போட்டேன்னு நினச்சின்னு இருக்கேன். இப்போ தான் எடுத்து பார்க்குறேன். வீடியோ எடுத்தது அப்படியே எடிட் பண்ணி வச்சது அப்படியே இருக்குது. அதனால தான் இவ்வளோ நாள் கழித்து சரி இப்போயாச்சும் போடலாமேன்னு போட்டிருக்கேன் வாய்ஸ் கொடுத்து. வருஷப்பருப்பு பெருசாக எதுவும் செய்யலை. காலையில் எழுந்து நம்ம வெளியே எப்போவும் தண்ணி தெளித்து கோலம் போட்டு பூ பவுல்லாம் மாற்றிட்டு இங்கே நம்ம இங்கே பொறுத்தவரையிலும் என்ன விசேஷம் எடுத்தாலும் நம்மளுக்கு மார்க்கெட்டில் தோரணம் கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்தோடனே தோரணத்தை மாட்டிட்டு அடுப்புலேயும் அப்படியே போட்டு நம்ம பூஜை இதுவெல்லாம் நேற்றே நான் எல்லாம் தொடச்சி வச்சுருந்தேன். ஃபோட்டோஸுங்க இதெல்லாம் தொடச்சி வச்சுருந்தேன். நம்ம இப்போ பூ மட்டும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றிக்கலாம். சாமந்தி வந்து நம்ம எப்படி வாசனையாக வைக்கணும், சாமந்திக்கு பெருசாக வாசனை இருக்காதுல்ல, அது நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க யூஸ் பண்ணிங்க. நம்ம பன்னீரை எடுத்து நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம சாமந்தி அதில் நல்லா முக்கி முக்கி எடுத்து வச்சோன்னா சாமந்தி நல்லா உங்களுக்கு சாமி மேலே வாசனையாக இருக்கும். இந்த கனி காணுதல்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நைட்டே ரெடி பண்ணி வைப்பேன். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக அந்த மாதிரி தான் வைப்பேன். இந்த வருஷம் நம்ம ஒரு ஒரு சின்ன பிரச்சனையினால் நான் வைக்க முடியாமல் போச்சு. அதனால் இப்போ காலையில் சாமி கும்பிடும் போது இந்த மூ மூணு பழமும் வச்சு நம்ம சாமி கும்பிட்லான்னு எல்லாத்தையும் எடுத்து நம்ம அலம்பி வச்சுருக்கோம். எப்போ நம்ம சாமிக்கு பழம் வாங்கினாலுமே வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கூட நம்ம அலம்பி தான் வைக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போன வருஷம் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், பார்க்காத ஃப்ரெண்ட்ஸுங்க போய் பாருங்கள். நல்லா சமையல்லாம் செஞ்சு மாங்காய் பச்சடி, இனிப்பு, சாம்பார், வடை பாயாசத்தோடு நான் செஞ்சு சாமி கும்பிட்ருப்பேன், புடவெல்லாம் வச்சு. இந்த வருஷம் நம்ம சாமி கும்பிடாத நிலமை, ஏன்னா மாமனார் இறந்து ஒரு வருஷம்தான் ஆகலை இன்னும். அதனால் நம்மளால் வாழை இலைலாம் போட்டு கூட சாமி கும்பிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு வாழை இலை போட்டு கும்பிடக்கூடாது. கற்பூரத்துக்கு வேலையே கிடையாது. மணியும் மணி ஆட்டியும் நம்ம கும்பிட மாட்டோம். அதனால் இதெல்லாம் இல்லாததுனால நம்ம வெறுமனாக கும்பிட்றதுனால கொஞ்சமாக சிம்பிளாக செஞ்சுக்கிறோம். வாழை இலைனால சாமிக்கு படைக்கிறதுக்குன்னே இந்த தட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் செஞ்ச சர்க்கரை பொங்கல் செஞ்சுட்டு வடையும் பால் பாயாசமும் செஞ்சு நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாம். அது இல்லாமல் அடிஷ்னலாக சாப்பாடு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான சாம்பார் சாதம் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வளர்பிறை சஷ்டின்றதுனால முருகர் முருகரை வந்து நம்ம இந்த வருஷத்தில் ஸ்டார்டிங்கில் கும்பிட ஆரம்பிச்சோன்னா ரொம்ப நல்லது. அதனால் இதை பூஜையிலையும் முடிச்சுட்டு நான் ஈவினிங் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு தான் நான் போயிருந்தேன். இப்போ நம்ம இதை எப்போ ரெடி பண்ணுற தட்டுங்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் வைக்கிறது மஞ்சள், குங்குமம், உப்பு, சர்க்கரை, பருப்பு, அரிசி இதெல்லாம் கூட நான் நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். சரி, இந்த வருஷம் வைக்காதனால எல்லாத்தையும் வச்சு நம்ம இப்போது சாமி கும்பிட்டுக்கலாம். கற்பூரம் காமிக்காமல் பெல் அடிக்காமல் சாமி கும்பிட்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாமி கும்பிட்டோமா அப்படின்றதே நம்மளுக்கு தோண மாட்டுது. வெறுமனா போகிறோமா, விளக்கு ஏற்றுனோமா, அதே மாதிரி வந்துடுறதா இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஆனால் நம்ம அப்படி தான் ஒரு வருஷத்துக்கு நம்ம பழக்கம் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். அதுதான் நல்லதும். ஒரு வருஷம் தலை தோஷம் கொடுத்துட்ட பிறகு நம்ம பழையபடி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வாழை இலையில நம்ம சாமி போட்டு இப்போ இலையெல்லாம் போட்டு நம்ம படைச்சிக்கலாம்.
இப்போ எல்லாம் எந்த பொருள் நம்ம எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாலுமே அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பூ வைக்கணும். கண்ணாடி வந்து ஆல்ரெடி பழைய கண்ணாடி தான், புதுசு வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதையே நம்ம கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு இருக்கிற ஏதாச்சும் ஒரு செயின் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வெள்ளி காயினு இல்லை ஏதாச்சும் சில்லறைங்க ஐநூறுரூபா இவ்வளோ தான் வைக்கணும் அவ்வளோ தான் வைக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் நம்மக்கிட்ட இருக்கிறது வைக்கலாம். ஒரு சவரம் வச்சாலும் அதுதான், பத்து சவரம் வச்சாலும் அதான், நகைன்னு நம்ம வச்சா போதும். எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கீழே வச்சு தான் கும்பிடணும். ஏன்னா எனக்கு கபோர்டுன்றதுனால என்னால் சாமி வந்து கொஞ்சம் ஹைட்லேருந்து தான் இருக்கும். கீழே வந்து அந்த பொருளுங்கள்லாம் வைக்கிற மாதிரி டோரு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்ம எப்போவுமே கீழே வச்சு கும்பிட்டோம்னா ஏதாச்சும் ஒரு கோ மேக்ஸிமம் நான் தாமரை கோலம் போடுவேன், இல்லைன்னா அந்த ஸ்டார் மாதிரி இருக்க கோலம் போடுவேன். அதெல்லாம் நம்ம எடுத்துன்னு வந்து சாமிக்கிட்ட வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இலை போடுறதுனாலும் கீழே தான். என்ன சாமிக்கு விசேஷமோ அந்த சாமியை வந்து மனையில் வச்சு நான் ரெடி பண்ணி இலை போட்டுப்பேன். இப்போ ரெடி பண்ணதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நைட்டே ரெடி பண்ணுறதா சொன்னல ஆல்ரெடி. இன்றைக்கி வந்து நம்ம காலையில் வச்சு எல்லாத்தையும் கும்பிடலாம். போன வருஷம் வந்து நம்ம சாரீ பஞ்சாங்கம் அதெல்லாம் வச்சு நான் செம சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் இந்த மாதிரி கும்பிட்டுடும். நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து பழையபடி கும்பிடலாம். இப்போ நைவேத்தியம்லாம் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா வெறும் சாம்பிராணி வந்து அந்த கொட்டாங்குச்சி நெருப்பு மூட்டி நம்ம சாம்பிராணி வீடு ஃபுல்லாக போட்டு ஊதுவத்தியில் நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கிறோம். இல்லையா அந்த ஒரு முகம் வச்ச நெய் நெய் விளக்கு ஏற்றுவோம்ல, அதில் வந்து நெய் தீபம் போட்டு கூட நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இப்படி தான் பண்ணணும். இதுதான் இவ்வளோ தான், இதுதான் ப்ரொசீஜரு. நம்ம என்ன வச்சு இது பண்ணாலுமே கீழே நம்மளுக்கு விளக்கு இல்லாததுனால ஒரு மாதிரி கஷ்டம். மேலே அதுலேருந்து தானே இருக்குது. அதனால் நான் எந்த சாமி கும்பிட்டாலுமே கீழே வந்து ஒரு விளக்கு கம்பல்சரி ஒ ஒன்றா இல்லை ரெண்டு எந்த மாதிரி வேணால் வச்சு ஏற்றி தான் சாமி கும்பிடுவேன். அவ்வளோதான். இப்போ முடிச்சாச்சு. இப்போ நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கொட்டாங்குச்சி எடுத்து நம்ம கேஸில் வச்சு கொஞ்சமாக நெருப்பு இது பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா அந்த வெண்கடுகு ஆல்ரெடி நான் எப்போவும் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெண்கடுகு போட்டு நம்ம சாம்பிராணியில் கொஞ்சம் காமிச்சோன்னா வீட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்கும். ஏதாச்சும் கெட்ட சக்தி இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நம்ம சாம்பிராணி இந்த வெண்கடுகு போட்டு பண்ணோன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வீடு வெளியே இருந்து நம்ம எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வாசப்படி இந்த மஞ்சள் குங்குமம் வைப்போம்ல, அந்த இடத்துலலாம் நம்ம எப்போவுமே சாம்பிராணி காமிச்சோன்னா ரொம்ப நல்லது. சாமி கும்பிட்றவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் காமிக்கும். அதை நான் நிறைய உணர்ந்திருக்கேன். என்னடா நம்ம இவ்வளோ நல்லா சாமி கும்பிடாதவங்க அவங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க, நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் வருதேன்னு நினைப்பேன். ஆனால் என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை கைவிடாமல் இருக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஷ் இந்த லக்ஷ்மி ஃபோட்டோ, அந்த பாதம் உள்ளே வச்சு வர ஃபோட்டோ வந்து இது வாசப்படி உள்ளே வரும்போது மாட்டினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் அதுக்கும் தினமும் பூ போட்டு நம்ம சாம்பிராணி காமிச்சிடுவோம். சாம்பிராணி வந்து இந்த சாம்பிராணி காமிக்க மாட்டேன், கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காமிப்பேன். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் நான் இந்த சாம்பிராணி காமிப்பேன் வீடு ஃபுல்லாக. ஏன்னா பசங்களுக்கு வந்து இந்த புகை ஆகாது, ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இது காமிச்சிட்டு மீதி நாள் ஃபுல்லாக நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காமிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வருஷப்பருப்பு வந்து இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் போச்சு. அதனால தான் நான் வீடியோ எடிட் பண்ணி வச்சுட்டு நான் போடவே மறந்துட்டேன். எப்போவுமே அன்றைக்கே எடிட் பண்ணி போட்டுருவேன் வீடியோ, எடுக்கிற வீடியோ மட்டும். என்னால் பெருசாக வீடியோ எடுக்க முடியறதில்ல. சரி எடுக்கிறதையாச்சும் போடுவோம், இந்த முறை அதையும் மறந்துட்டேன். பசங்க பீச்சுக்கு தான் கேட்டுன்னு இருந்தாங்க. சரி நான் இந்த முறை பீச்சுக்கு கூட்டின்னு போகல, கொஞ்சம் கோல்டாக இருக்குன்னு இங்கே இருக்கிற முருகர் கோயிலுக்கு மட்டும் நாங்கள் போயிட்டு வந்துட்டு எங்களோட வருஷப்பருப்பை இப்படி தான் முடித்தோம். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெருசாக எனக்கு சப்ஸ்கிரைபர் இல்லாததுனால என்னோடய வீடியோ வந்து ரொம்ப மூவ்ஸ் ஆகாது. ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தாவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மின்றதுனால ஸ்டாப் வீடியோ யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து நல்லா போச்சு. அட்லீ நல்லா போச்சுன்னா ரொம்ப இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் அந்த மாதிரி பார்ப்பாங்க. இப்போ வந்து சுத்தம் ரொம்ப கம்மி. நிறைய பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா என்னென்னு தெரியல, வீடியோவே சுத்தமாக போகாது. சரி ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம பண்ணலாம், ஆரம்பிச்சிட்டோம், நம்மளுக்கு ஏதோ தெரிஞ்சது நம்ம பண்ணலான்னு தான் ஏதோ இருக்கிற வீடியோவை எடுத்து நான் எடிட் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுன்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொஞ்சம் பேர் பார்த்தாலுமே சந்தோஷம்தான். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.